போட்டுட்டு வராங்க. ரேஷன் கடை திறக்கணும்னு கேட்கறாங்க. அதானே ரேஷன் கடை திறப்போம். அரிசிக்கு சொல்ற சொல்றேன் சொல்ல வரேன் சொல்ல வரேன் சொல்றேமா. ஆனா அரிசி இருபது இருபது கிலோ அரிசி போடணும்னு சொன்னேன், போட்டேன். அப்ப என்ன சொன்னாங்க? நேரடியா பணத்தை நீங்க வங்கியில போடுங்க, ஏன்னு சொன்னா இடையில தரகர் இல்லாமல் முழு பணமும் அவங்களுக்கு போய் செல்லட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்றேன், அந்த பணம் இல்ல, அந்த பணம் உங்களுக்கு வருதா? உங்க உங்க பேங்க்ல நாங்க போடுற பணம் உங்களுக்கு வருது இல்ல? வருது. அறுநூறு அறுநூறு ரூபாய் கிடைக்குன்னு நினைக்கிறேன். அறுநூறு ரூபாய் மாசம் கிடைக்குன்னு நினைக்கிறேன். உங்க கணக்குல வருது. நீங்க இல்ல இல்ல அரிசி இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன். அந்த பணத்துல அரிசி வாங்க வாங்க மாட்டியா? அந்த பணத்துல உனக்கு தேவையான அரிசி நீ வாங்கவே வாங்க மாட்டியா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்க வீட்டுக்காரரு பணம் எடுத்து வந்து கொடுத்தா அதை வச்சு இந்த வாங்குற இல்ல, எல்லாம் பொருள் வாங்குற இல்ல, அதே மாதிரி அரிசி வாங்குவோம் இல்ல, அரசு கொடுக்குற பணத்தை நீங்க அரிசி வாங்கலாம் இல்ல? சொல்றேன் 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 கேளுங்க. வாங்குறோமா வாங்கலையா? வாங்குறோம், வாங்க முடியும். பணத்தை பணத்தை கொடுத்தா எந்த கடைக்காரரும் அரிசி கொடுப்பாங்க. யாரும் இல்லைன்னு சொல்ல போறது இல்ல, அரசாங்க பணம் நான் கொடுமான்னு சொல்ல போறது இல்ல. இது சொல்றேன் சொல்றேன் இருந்து சொல்ல வரேன். அப்போ அந்த பணம் சேருது. ஆனா சிலர்கள் சிலர் என்ன சாரா கடைக்கு போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. இரு இரு எனக்கு பதில் சொல்லுங்க. மத்த பணம் வந்த சாரா கடைக்கு எடுத்து போக மாட்டாரா? வீட்டுல மத்த பணம் யாராவது சாரா கடை போகாது, செல்லாதா? எல்லாம் செல்லும். இதை நம்ம நாமளே சொல்லிக்கிறது தான் அது. நீங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்க, உங்க வீட்டுக்கார கடைக்கு போகாத கட்டுப்பாட்டுல வச்சுக்க.
வச்சுங்க, இன்னும் சந்தோஷமா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
யாரு கையில சொல்றது? கட்டுப்பாட்டுல வச்சுக்க சொல்ற. இருந்தாலும் நான் சொல்றேன், இருந்தாலும் இருந்தாலும்
ஃப்ரீ பிளாட் கொடுங்க. வாடகை வீட்டுல இருக்கிறோம் எல்லாம் நிறைய பேரு.
சொல்றேன், ஃப்ரீ பிளாட் கொடுக்குறோம் கொடுக்குறோம், இல்லாதவங்க கொடுக்குறோம்.
ஃப்ரீ பிளாட் கொடுங்க. ஆமா, கண்டிப்பா கொடுங்க.
இப்ப இப்ப கூட அங்க பிரிச்சு வச்சிருக்கான்
நாங்களாம் வாடகை கிடக்குறோம் நாற்பது வருஷமா,
அங்க. அதான் யாரும் கொடுக்கல, ஆனா நம்ம கொடுக்க போறோம்.
யாரும் கொடுக்கல.
அந்த சின்ன கொடுக்க போறோம். இடம் எடுத்து வச்சிருக்கோம். இருநூத்தி அறுபது வீடுங்களுக்கு பட்டா கொடுக்க போறோம். இடம் எடுத்து வச்சிருக்கேன். தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுத்துருவேன். தேர்தல் முடிந்த பிறகு அங்கே இலவச மனைப்பட்டா வழங்கப்படும். எடுத்தாச்சு, இடம் இருக்குது, கல் போட போறோம். அந்த தேர்தல் முடிஞ்சா கொடுத்துருவோம். ஏன் தேர்தல் கொடுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. தேர்தல் முடிஞ்ச உடனே கொடுத்துருவோம். எங்களுடைய அரசு சொன்னது செய்கின்ற அரசு, உங்களுடைய அரசு கண்டிப்பா செய்து கொடுக்கும்.
வாழ்க.
அதே மாதிரி ரேஷன் கடை திறக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். கோதுமை, சர்க்கரை, அரிசி போறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்.
அதை முதல்ல உறுதி பண்ணுங்க.
கோதுமை, சர்க்கரை மானிய விலையிலையும் அரிசி இலவச அரிசி போடுவதற்குரிய முயற்சி அரசு எடுத்துக்கொண்டிருக்கு. நிச்சயமா செய்து கொடுக்கும். இது ஒரு குறை கேட்கறாங்க தான்.
ஆமா,
சில பணம் செல்லாது, அதனால அரிசி கொடுத்து கேட்கறாங்க. எல்லா பணமும் செல்லும், அரிசி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால இது ஒரு குறையா சொல்றதுதான் தவிர அந்த பணத்துல அரிசி வாங்க முடியாதுன்றது கிடையாது. நம்ம ஒரு குறையா சொல்றோம். இருந்தாலும் உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப எனக்கும் எனக்கும் ஆசை உண்டு. ரேஷன் கடையில போய் ஜனங்க பைய வச்சுக்கிட்டு வாங்கினாங்கன்னா கோதுமை வாங்கினா சக்கரை வாங்கினா எனக்கும் அந்த எண்ணம் உண்டு. ஏன்னா நான் பல ஆண்டுகளா சிவில் சப்ளை அந்த துறையை வச்சுட்டு இருந்தேன். அரிசி போட்டேன், மண்ணெண்ணெய் போட்டேன், எண்ணெய் போட்டேன், கோதுமை கொடுத்தேன், சர்க்கரை கொடுத்தேன், இன்னும் சொல்ல போனா மிளகா, கொத்தமல்லி, துவரம் பயிறு, கடல பயிறு எல்லாமே கொடுத்துருக்குறோம் நாங்கள் அஞ்சு ஆண்டுல. ஆனா அது வா வாங்கலைன்னா ஜனம் போய் வாங்கலை, காசு கொடுத்து வாங்கலை. ஏன் காரணம் என்னன்னா, இலவசம் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, காசு கொடுத்தா நான் அவங்க பக்கத்துல கடையிலே வாங்கிக்குவாங்க. பொருள்லாம் நின்று போச்சு. அப்போ அந்த திட்டத்துல வந்து கோதுமை, அரிசி, சர்க்கரை நிச்சயமா. ஏன்னா ரேஷன் அட்டையில நான் சொல்றது கேளு, ரேஷன் கடையில வேலை செய்யறவங்களுக்கு வேலை கொடுக்கணும். அதுக்காக தான் செஞ்சாகணும். ஏன்னா வேலை நம்ம இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலையும் கொடுத்தாகணும். அதனால நிச்சயமா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இப்ப வந்திருக்கிற ஆளுநரோட இந்த ஒப்புதல் பெற்று நிச்சயமாக இந்த ரேஷன் கடை திறப்பதற்கு அரசு முயற்சி எடுக்கும். அதே மாதிரி நீங்க சொன்னா பட்டா கேட்டாங்க, பட்டா கொடுக்கணும். இந்த பகுதியில இருநூத்தி அறுபது பேருக்கு இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு பட்டா கொடுக்கப்படும். இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது? இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுது? மத்திய அரசு உதவி செய்யுது. மத்திய அரசு உதவி இருந்தா தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். இது வரைக்கும் வரி போட்டிருந்தாங்க உங்களுக்கு சொல்லுங்க. ஆட்சி ஆட்சி மூணு ஆண்டு ஆச்சு நான் வந்து நம்ம ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. ஏதாவது வரி புதுசா போட்டிருக்குன்னா இல்ல, அது யார் மேல எந்த வரியும் போடல. ஆனா எல்லா திட்டமும் செயல்படுத்துறாங்க. எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. எல்லா வேலையும் நடக்குது. உள்கட்டமைப்பு எல்லாம் மேம்படுத்துறோம். கல்வி உதவித்தொகை கொடுக்குற படிக்கிற பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாச்சு, சைக்கிள் கொடுத்தாச்சு. சைக்கிள் கொடுத்தோமா இல்லையா? லேப்டாப் கொடுத்தோமா இல்லையா? படிக்கிற பிள்ளைக்கு கல்வி உதவித்தொகை சேர்த்தா இல்லையா? எல்லாம் எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஆனா யாருக்கும் வரி போடல. அப்ப நமக்கு மத்திய அரசு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. அதை வைத்து நாம் எல்லா திட்டங்களும் செயல்படுத்தி வருகின்றோம். இன்னும் சிறப்பாக செயல்படுத்தணும்னா நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக திரு நமச்சிவாயம் தேர்ந்தெடுக்கப்பட்டு செல்ல வேண்டும். இன்னும் நிறைய நிதியை நம்ம பெற முடியும். அது புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்காக செலவிடப்படும் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு நம்முடைய வேட்பாளர் தாமரை சின்னத்தில் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு வாக்குகளை பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக திரு நமச்சிவாயம் இருந்தால் தான் நமக்கு நன்மை. மக்களுக்காக, புதுச்சேரி நலத்திற்காக, புதுச்சேரி மக்களுக்காக, அதுக்காக தான் நான் கேட்கிறேன், எனக்காக கேட்கல.